பாலும் தண்ணீரும் தான் இருந்துச்சு வேலை இல்லாம கடந்துச்சு ஆனா இப்போ எல்லாமே தலைக்சு நீலா விழா தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம் ராக்கெட்ட ஏ விடும் குடிர பூமியில வியாபாரம் பண்ண யாருக்கும் பக்கத்துல ஊரு ஊரு வாணிச்சு வரலாறு சொன்னிச்சு ஊரு மட்டும் இருக்குதைய பரவழட்ட காடுகள பாவிசனோ நோக்கிதே நன்றி மறந்து சிரிக்குதே ஆரறிவை வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே மண்ண போல தண்ணிக்கும் எ கோட்ட போடுற வரும கோட்ட பூட்டி வச்சு பொம்மையாக்க நினைக்கிறேன் இப்படி கே இப்படியே நான் பூச்சி இங்கே வாழுண்டா ங்கே வாழண்ட மனுஷன் பயணமட்டோ மண்ணாகி போகுண்டா